அனு மேம்க்கு வளைகாப்பு வைக்கணும்னு நம்ம வீட்டுல முருக மாமா எல்லாரும் சொல்றாங்க.
அதுக்கு இப்போ என்ன பண்றது?
அதுக்கு அனு மேமோட புருஷன் வரணுமாமா.
நான் எப்படி அங்க வர முடியும்?
அதுதான் எனக்கு தெரியாது, என்ன பண்ண போறீங்களோ பாத்துக்கங்க.
நீ என்ன எல்லா விஷயத்துலயும் என்னை மாட்டி விடுறியா?
ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை, நான் தான் மாட்டி விடுறேன் பாருங்க.
இப்போ என்ன பண்றது?
எங்கேயாவது போய் சொல்லிட்டு போ, உனக்கு என்ன இது தெரியாததாக்கோ?
ரொம்ப ஓவரா வாய் பேசாத,
சரி, நான் போயிட்டு வரேன்.
போய் தொலை.
உன்கிட்ட போய் சொல்ல வந்தேன் பாரு பைத்தியம்.
யாரு என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? நம்மள மாட்டி விடுறதுலயே குறியா இருக்காங்கப்பா. இங்க என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. கடவுளே, நீ தான் காப்பாத்தணும்.
எம்மா சுந்தரி,
என்ன மாமா?
மாப்பிள்ளை கூடயே ஒரு ரவுண்டு போயிட்டு வாம்மா.
இவரு கூடயா? எதுக்கு வேண்டாம் மாமா, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு.
அப்படிலாம் சொல்லக்கூடாதும்மா, போயிட்டு வா.
நீ இல்லை மாமா, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்.
மாப்பிள்ளை அவ கூட போயிட்டு வாங்க.
ஸோ தலை எடுத்து எல்லாம்
போய் ஏறுங்க மாப்பிள்ளை.
தொலையற.
வேற மேல கை போடுற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது பாத்துக்க.
ஆமா, இவ பெரிய அழகி, இவ மேல கையை போடுறாங்க. முதல்ல வண்டி எடு. தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்காத.
ஏ கிருஷ்ணா, மாப்பிள்ளையும் சுந்தரி எப்படி போறாங்கன்னு பார்த்துட்டு வா.
சரிங்க மாமா. அப்பா நானும் போறப்ப கூட.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
சுந்தரி வேகமா போ. இவ வேற எங்கிருந்து வந்தா? மாமா சுந்தரி தோள்பட்டையில கை போடுங்க. அவன் சொல்றான், என் தோள்பட்டையில கையை போட்டு அவன் கையை உடைச்சிடுவேன்.
ஆமா, ஆசைதான் உனக்கு. நான் போடுவேன், நீ எதிர்பார்க்காத, சரியா?
போடு மாமா. கிருஷ்ணா நீங்க சொல்லு. கட்டி போடு கார்த்தி.
என் நிலைமையை தெரிஞ்சுட்டு நீ வேற.
மாமா அப்படியே கட்டிப்புடி. இப்படி எப்படி மாமா? இப்படி கட்டிப்புடி. சூப்பர். என்னது? இல்ல ஒண்ணு இல்ல. டேய் கார்த்தி செய்டா. மேல மட்டும் ஒரு விரல் படட்டும், கைய உடைச்சு போடுவோம் பாத்துக்கோ.
உனக்கு ஆசைதான், நான் வேற கட்டி பிடிச்சிட்டு வரணும்னு வேலை இப்ப இருப்ப.
வாழ்க்கை முழுக்க இப்படியே போனா நல்லா இருக்கும். என்னது? இல்லம்மா, நான் அங்க சொன்னேன். தானே பார்த்தேன். அம்மா கைய போடு மாமா.
ஐயோ, இவ வேற.
என்னடா இது, கை போட்ட மாதிரி இருக்கு போடாத மாதிரி இருக்கு. என்னது? அங்க பாரு, போன்ல பாக்குற கை போட்ட மாதிரி இருக்கு. ஆமா, ஆனா நேர்ல பார்க்க போடாத மாதிரி இருக்கே. மாம்ஸ் கை போட்டிருக்கீங்களா இல்லையா?
போட்டிருக்கேன், இதுக்கு மேல எப்படி போட முடியும்?
சரி, இந்த ஸ்டில்லாவது எடுப்போம். நீ வேகமா அவங்க பின்னாடியே போடா. போறேன் போறேன். மாமா கையை முன்னாடி பிடிங்க மாமா. மாமா கையை முன்னாடி பிடிங்க.
இல்லை, எனக்கு இதான் கம்ஃபர்டபுளா இருக்கு, நான் இப்படியே வச்சுக்கிறேன்.
ஏன் மாமா இப்படி பிகு பண்ணிக்கிறீங்க?
ஓ, எனக்கு இதான் கம்ஃபர்டபுளா இருக்குப்பா, புரிஞ்சுக்கோ.
சரி, என்னவோ பண்ணுங்க. அதுக்குள்ள வீடு வந்துருச்சா? ஆமா, அதுக்குள்ளேயே வந்துருச்சு பாரு. என்ன வர வர நீ பேசுறது எதுவுமே சரியில்லை. நான் சரியா தான் பேசுறப்போ. பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். சீக்கிரம் வீட்டுக்கு போய் தொலையணும்ப்பா.
சீக்கிரம் வீட்டுக்கு போய், எரிச்சலா இருக்கு எனக்கு உட்காந்துட்டு வரேன்.
நான் மட்டும் என்ன உங்களோட சந்தோஷமா வந்துட்டு இருக்கேன்? நிறுத்து, ஓவரா சீன் கட்டாத.
ஷோ, ஓ, ஆஃபீஸ்க்கு வேற டைம் ஆச்சு.
நாங்க மட்டும் எங்க போறோம்?
எப்படிம்மா இருந்தது?
இருந்தது மாமா.
என்னம்மா?
நல்லா இருந்ததுன்னு சொல்கிறான் மாமா.
சரி சரி, அதான் வேணும் எனக்கு.
எனக்கும் ரொம்ப ஜாலியா இருந்ததுப்பா. ஆமா மாமா, எனக்கும் ரொம்ப ஜாலியா இருந்தது. என்னது இவள ஒருத்தி எதுக்கு எடுத்தாலும் என்னது ஏன் எதுக்குன்ட்டு.
சரி மாப்பிள்ள.
சரி மாமா, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
மாப்பிள்ள, நீங்கள் தான் அணு வளைகாப்புக்கு அவ வீட்டுக்காரர் எல்லாம் போய் கூட்டிகிட்டு வரணும்.
என்னது நானா?
அவ வீட்டுக்காரனே இவனா இருக்கும்போது எப்படி கூட்டிட்டு வர முடியும்?
என்னது?
அவன் கூட்டிட்டு வந்துருவான் மாமா, நீங்க பயப்பட வேண்டாம்.
ஆ அதானே பார்த்தேன்.
அம்மா, எனக்கு நிறைய வேலை இருக்கு மாமா. கிருஷ்ணாவை போய் கூட்டிகிட்டு வர சொல்லுங்க.
நம்ம வீட்டு விசேஷம், நம்ம தான் போய் கூப்பிடணும்.
இல்லை மாமா, எனக்கு ஒரு அர்ஜென்ட் வேலை இருக்கு.
நான் கேளுங்க மாப்பிள்ள.
சரி பார்த்துக்கிறேன் மாமா. நான் ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆச்சு.
உங்கள் ஆஃபீஸ் போகிற வழியில தானே சுந்தரிக்கு இருக்கு. சுந்தரியை இறக்கி விட்டுட்டு போயிருங்க.
ஐயோ இல்ல வேண்டாம் மாமா, நான் நிறைய தனியாவே போய்க்கிறேன்.
அதான் அவரியரோட போ.
இல்ல இல்ல நான் தனியாவே போய்க்கிறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் ஃபர்ஸ்ட் இப்ப கிளம்புறேன்.
சரி சரி, ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க.
ஏய் நானும் கிளம்புறேன் மாமா.
சரி சரி, பார்த்து போயிட்டு வா.
அப்படியே எல்லாரும் மறந்துடாதீங்க, நான் என்னோட ஆபீஸ் திறப்பு விழா இருக்கு.
சரிடா சரிடா, வந்துடுவோம்.
மாப்பிள்ள நீ தான் வந்து திறந்து வைக்கணும்.
கண்டிப்பாடா கண்டிப்பா. சரி நான் போயிட்டு வரேன், பாய்.
ஏய் இருடா, நானும் உன் கூடயே வரேன்.
சீக்கிரம் வாடா.
மாமா போயிட்டு வரேன்,
சரி, எல்லாரும் பார்த்து போயிட்டு வாங்க.
பாய். டேய் மாப்பிள்ள இப்ப என்ன பண்ண போற?
அதான்டா எனக்கும் தெரியல.
மாப்பிள்ள நல்லா வசமா மாட்டினாரு.
எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். உன்னால தான் இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன் அது இது எல்லாமே.
உங்க வேலை என்னவோ அதை பாருங்க, நான் சொன்னேன்னு தெரியுமோ? சரிடா, ஏன் எப்ப பார்த்தாலும் தங்கச்சி மாவை திட்டிக்கிட்டே இருக்க?
இப்படி சப்போர்ட் பண்ணி தான் இவ்வளோ தூரம் வளர்ந்து நிற்கிறா. கோவமாக வருது ரெண்டு பேர்த்த பார்த்தாலும்.
ஆமா, நீ பண்ண தப்புக்குள்ள நீ எங்க மேல கோவப்படாதுக்கு நாங்க பொறுப்பாக முடியாது. வா தங்கச்சிமா நம்ம போலாம். வாங்க நான் போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம எல்லாம் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே பாய்.
நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆமா, எல்லாரும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.